சாவா மருந்தனும் மூவா மருந்தனும் முத்தமிழ் கரசரும் யுக நீதிவரும் சாதிமை தமிழ் தரும் வேதியர் கரசருமாகிய எம்மான் நாசிக்கு வெளியே மூச்சோடா தவமுடைய ஊனுறக்கமற்ற நம் குலதெய்வம் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் பொற்பாதம் பணிந்து அனந்தாதி தேவர்களுக்கும் அவர்தம் சந்ததிகளுக்கும் மற்றும் யதார்த்த நன்மன விவேகர்களுக்கும் மேலும் மகா பரிசுத்தமானதாகவும் துர்வாடையோ வேதனையோ இல்லாது முகத்தில் இன்ப மகிழ்ச்சி பிறங்க இதோ தங்கரதம் வந்துவிட்டது, நான் போய் வருகின்றேன் என்ற தெளிந்த அறிவுடன் விடைபெற்று கொண்டு போக வேண்டும் என்று இங்கு கூடியிருக்கும் அனைத்து ஜீவ பிறவியர்களுக்கும் எனது நமஸ்காரம். மெய்வழி மணமொழி அனந்தர், மெய்வழி ஆறுமுகத்தாய் அவர்கள் குடும்ப சார்பாக நடக்கும் இந்த கைங்கரி சபைக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு நினைச்ச ஒரு திருவாக்கியம் பார்த்தீங்கன்னா, மெய்ஞானிகள் மெய்யை மறைத்து கூறும் ஒரு வஞ்சகர்கள் அல்ல, மெய்யை அனைவருக்கும் கூறவே நினைக்கின்றார்கள். ஆனால் இவனுக்கு தான் அது புலப்படுவதில்லை. அதாவது பாவத்திரை விழுந்ததுனால அவனால அந்த மெய்யை புரிஞ்சுக்க முடியல. அப்ப ஒரு மெய்யான ஒரு சர்க்குருபிரானின் அஞ்சன சலாசரை கொண்டு அது அந்த திரை கிழிக்கப்படும் வரை வேத உலகம் நூல் உலகம் விடியாது அப்படின்னு அந்த திருவாக்கியம் நம்ம தெய்வம் உத்தரவு பண்றாங்க. அப்படி ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப சமீபம் ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி வடலூர்ல வள்ளற்பிரான் வந்தாங்க. ஆனா அவங்கள போய் யார் சந்திச்சு யாரு அந்த மெய்யை பெற்றுக்கிட்டாங்க? அவரும் வந்து எவ்வளவோ பாடியும் பார்த்தாங்க. கடைசியில கடையை விரித்தோம் கொள்வார் இல்லை, நடையை கெட்டி விட்டோம்னு அவங்க போயிட்டாங்க. அப்படி அந்த பாரவான்களுடைய இதை யாருமே பெறாதனால இந்த மனிதர்களோட பாவத்திரை கண்ணில் இருக்கிறதுனால நிறைய மெய் புலப்படாம போயிடுச்சு. அப்படி ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா அந்த சைவம் அப்படிங்கிற அந்த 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 சைவம்ங்கிற அந்த வார்த்தை அதை பாத்தீங்கன்னா தெய்வம் நம்ம வந்து இப்ப எதுக்காக பயன்படுத்துறோம் பாத்தீங்கன்னா உணவுக்கு சம்மந்தப்படுத்தி சைவ உணவு அசைவ உணவு தான் பயன்படுத்தி நம்ம புழங்கிட்டு இருக்கோம். ஆனா அது பாத்தீங்கன்னா அது ஒரு ஒரு பெரிய அகமிய வார்த்தை அப்படிங்கிறது நம்ம தெய்வம் வந்து நமக்கு எடுத்து காட்டினதுக்கு அப்புறம் தான் நமக்கு அது புரிய வருது. அப்படி அந்த இதை பத்தி தெய்வம் வந்து திருமெய்ஞான குரல் வாக்கியம் எண் 36ல நம்ம இன்னைக்கு என்ன உத்தரவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம படிச்சு தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு அனந்தர்கள் சரிதத்தையும் ஒண்ணு நம்ம நினைவு கூற வேண்டியிருக்கு. அதாவது தெய்வம் வந்து திருப்பத்தூர்ல சபா மண்டபம் நிறுவி சபை நடத்திக்கிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு புதிய ஒருத்தர் வந்து தெய்வத்தை தரிசனம் பண்றதுக்காக வர்றாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடி வந்து நிறைய சைவ சித்தாந்த நூல்கள் அந்த மாதிரி நிறைய நூல் வேதங்கள்லாம் படிச்சிருக்காரு. படிச்சு அந்த மெய் இச்சையில தான் வந்து தெய்வத்தை சந்திக்கிறதுக்காக வந்திருக்காரு. அப்ப தெய்வத்தை வந்து சந்திச்சோடனே தெய்வம் கேட்கறாங்க, நீங்க என்ன சமயத்தை சேர்ந்தவங்க, என்ன மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அவர் வந்து நான் இந்த மாதிரி சைவ மதத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவங்க கேட்கறாங்க, சரி அப்ப சைவம்னா என்ன அப்படின்னு சொல்லி தெய்வம் கேட்கறாங்க. உடனே அவர் வந்து இந்த மாதிரி மாமிச உணவை தவிர்த்து காய்கறி பழங்கள் சாப்பிடுவதுதான் வந்து சைவம் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே தெய்வம் கேட்கறாங்க, சரி அப்படி மாமிசத்தை தவிர்த்து காய்கறிகள் பழங்கள் சாப்பிடுறதுதான் சைவம் அப்படின்னு எந்த நூல்ல எந்த வேதத்துல போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெய்வம் கேட்கறாங்க. அது கேட்டோடனே அவர் தான் ஏற்கனவே நிறைய படிச்சிருக்காரு. படிச்சு எந்த இடத்துலயுமே அப்படி படிச்சதே இல்லை. அப்ப நம்ம அப்படி தவறா புரிஞ்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து அவரு அதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த இதுல வந்து அதுக்கப்புறம் தெய்வத்திட்ட பிள்ளையா சேர்ந்து அப்புறம் அந்த மெய்வீட்டை தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி அந்த சைவம் அப்படிங்கிறது வந்து ஒரு அகமிய வார்த்தை. அப்ப அதை வந்து நம்ம இப்படி ஒரு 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 உணவுப் பொருளுக்கு சம்பந்தப்படுத்தி நம்ம வந்து புழங்கிட்டு இருக்கோமே அப்படின்ட்டு தான் தெய்வம் வந்து அந்த திருவாக்கியத்துல நமக்கு அந்த சைவம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத நமக்கு உத்தரவு பண்றாங்க. அந்த திருவாக்கியத்துல பாத்தீங்கன்னா எடுத்தோடனே தண்ணி அத தெய்வம் திருவாக்கியத்துல எடுத்தோடனே பாத்தீங்கன்னா, ஒருவன் தான் மாமிசமே சாப்பிடுவதில்லை என்கின்றான். ஏன் மாமிசம் சாப்பிடுவதில்லை என்று அவனை கேட்டால் நான் சைவம் என்கின்றான். மாமிசம் சாப்பிடாமைக்கும் சைவத்துக்கும் என்ன சம்பந்தம் என்று அவனை கேட்டால், என்னங்க இப்படி கேட்கிறீங்க, மாமிசம் சாப்பிடாமல் இருப்பதுதானே சைவம் அப்படி என்கிறான். இப்படியே அனைவரின் எண்ணத்திலும் பரவி பதிந்து விட்டது அப்படிங்கிறாங்க. அது எல்லாரும் என்ன எண்ணத்துல இருக்காங்கன்னா, மாமிசம் சாப்பிடாம இருக்கிறது தான் வந்து சைவம் அப்படின்னு இருக்கு அப்படின்னு அந்த திருவாக்கியத்துல முதல் அப்படி எடுத்தோடனே ஆரம்பிக்கிறாங்க. அப்ப தெய்வம் வந்து கேக்குறாங்க, அப்ப சுத்தமான மாமிசம் எதுங்க அப்படின்னு தெய்வம் கேக்குறாங்க. அப்ப ஏன்னா வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஆடு மாடு கோழி அது ஒரு மாமிசம். இந்த மனிதனுடைய தேகமும் வந்து மாமிச தேகம் தானே. அப்ப இந்த ரெண்டு தேகத்துல ரெண்டு மாமிசத்துல எது சுத்தமான மாமிசம் அப்படின்னு தெய்வம் கேக்குறாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த ஆடு மாடு கோழி இருக்குல்ல, அதனுடைய அது வந்து இந்த நம்ம மனிதன் கழிச்சு போட்டதுதான் வந்து சாப்பிடுது. ஆனா அதனுடைய சாணத்தை வந்து தொடர அளவுக்கு சுத்தமா இருக்கு. ஏன்னா ஆடு மாடுகளுடைய சாணத்தை எடுத்து வீடை சுத்தம் பண்றதுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்ததான் செய்யறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா இந்த மனிதன் இருக்கேன் பாத்தீங்களா, அவன் நறுமணங்களும் அறுசுவைகளும் கொண்ட உணவை எடுத்து அருந்துறான். ஆனா அது உள்ளே போனாலும் அண்டளிக்க முடியாத கொடிய நாற்றமா மாறிடுது. அப்ப இப்படி இருக்க எது வந்து சுத்தமான மாமிசம் அப்படின்னு தெய்வம் கேக்குறாங்க. அப்படி இருக்க இப்படி ஒரு மண்டையை குடையிற மாதிரி கேள்வியை கேட்போம் அப்படின்னு நினைச்சிருக்க மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் உடனே வந்து இந்த திருவள்ளுவர் நாயனாருடைய பாட்டு எடுத்துக்கிறான். என்ன பாட்டுன்னா, கொல்லான் புலால் மறுத்தானை கை கூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படிங்கிற அந்த பாட்டு எடுத்துக்கிறான். உடனே தெய்வம் கேட்கிறாங்க, இதுக்கு என்னையா அர்த்தம் அப்படின்னு தெய்வம் கேட்கிறாங்க. உடனே அவன் அதாங்க, இந்த ஆடு மாடுகளை கொல்லாதவனையும் அதனுடைய மாமிசத்தை அருந்தாதவனையும் எறும்பு முதல் யானை வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளும் கையெடுத்து கும்பிடும் அப்படின்னு அவன் அதுக்கு அர்த்தம் சொல்றான். உடனே தெய்வம் வந்து அதுக்கு இவனுடைய வியாக்கியானத்தை தவிடுபடியாக்க இங்கே கிளம்புகின்றது அறிவு பானம்னு தெய்வம் வந்து அதுக்கான அறிவான ஒரு பதில் கொடுக்குறாங்க. அப்ப கொல்லான் அப்படின்னா வந்து ஆடு மாடுகளை கொல்லாதவன் என்கின்றானே, ஆடு மாடுகளை கொல்லாமல் தன் உயிரை கொள்கிறானே, அது பாதகம் இல்லையோ அப்படின்னு கேக்குறாங்க. அதை பத்தி தான் தெய்வம் வந்து நம்ம ஆதிமை உதவி புண்ணத்துல நம்பிய தன்னுயிர் தற்கொலை செய்வான் நம சிவ இருப்பரியான். ஆனா இவனுக்குள்ளேயே ஒரு உயிர் இருக்கு, அது அந்த வயதாகி அந்த மூச்சை வந்து நாள்தோறும் வெட்டி பாழாக்குறானே, அது பாதகம் இல்லையோ அப்படின்னு தெய்வம் கேக்குறாங்க. இதுல இன்னொரு கூட்டத்தான் இருக்காங்க. அவங்க வந்து தன்னை ஜெயினன் திகாம்பரன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மயில் பீலியை வச்சு கூட்டி தள்ளிக்கிட்டே போறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா, அந்த நடக்கும் போது ஈ எறும்பு வந்து மிதிப்பட்டு செத்து போக கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து கூட்டி தள்ளிக்கிட்டே போறாங்களாம். அப்ப தெய்வம் கேக்குறாங்க, இந்த இப்படி வந்து வெளி தோற்றமாவா இது இருக்க போகுது? அதாவது ஒரு பக்கம் வந்து ஒருத்தங்க மாமிசம் சாப்பிடாம இருந்தா சைவங்கிறாங்க, இன்னொருத்தங்க இப்படி எறும்பு மிதிப்பட்டா சைவங்கிறாங்க. அப்ப தம்பிரான் ரவசி திகாம்பரன் என்பான் சைவன் என சொல்வான் அப்படின்னு என்னன்னு கேட்டோம்னா சைவன்னு சொல்லிடுறாங்களாம். அப்ப தெய்வம் கேக்குறாங்க, இப்படி ஒரு வெளி தோற்றமாவா அது இருக்க போகுது, அது எவ்வளவு பெரிய அகமியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம் வந்து சரி அப்ப இப்படி இருக்க அந்த புலால் மறுத்தானைக்கு வேற வியாக்கியானம் சொல்ல வந்துடுறான். அப்ப அவங்க திருவள்ளுவர் நாயனார் வந்து புலால் மறுத்தானேன்னா வந்து அவங்க வந்து புலால் புசியானேன்னு பாடலையே, அதாவது புலால் மறுத்தானேன்னு தானே பாடியிருக்காங்க. இவன் வந்து எல்லாத்தையும் வந்து அந்த உணவுக்கு சம்பந்தப்பட்டியே சாப்பிடறதுக்கு சம்பந்தப்படுத்தியே எல்லாத்தையும் நினைச்சுக்கிறான். அதாவது புலால் புசியானேன்னு அவனுக்கு பாட தெரியாதா? அவங்க வந்து புலால் மறுத்தானேன்னு தானே பாடியிருக்காங்க, அப்புறம் ஏன் வந்து இவங்க வந்து புலால் புசியானேன்னு எடுத்துக்கிறாங்க அப்படின்னு தெய்வம் கேட்கிறாங்க. அப்ப புலால் மறுத்தானே அப்படின்னா என்னன்னா வந்து மாமிச இச்சை மரணம். அதாவது இந்த புலால் தேகத்தையே வளர்க்கறதுக்காக இவன் வந்து அரும்பாடு பட்டுக்கிட்டே இருக்கான். இந்த தூள தேகத்தையே வந்து வளர்க்கறதுக்காகவே இவனுடைய பாடு எல்லாமே ஓடிக்கிட்டே இருக்கு. அப்ப அதுதான் தெய்வம் வந்து அறிவறிவு படத்துலையும் தூள வாழ்க்கையை துச்சமாய் எண்ணி ஜீவ வாழ்க்கையை திடம்படச் செய்தல் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த தூள வாழ்க்கைக்கே வந்து அவன் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தா இந்த ஜீவ வாழ்க்கையை என்னைக்கு அவன் வந்து செய்யறது அப்படின்னு தெய்வம் வந்து அப்படி கேக்குறாங்க. அப்படி இருக்க அவன் இந்த தூள தேகத்தை வளர்க்கறதுக்காக பருப்பும் நெய்யுமா சாப்பிட்டாதான் என்ன, இல்ல கறியும் மீனுமா தான் சாப்பிட்டாதான் என்ன, இரண்டுமே வந்து இந்த ரெண்டு உணவுமே வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய அந்த உடல் இச்சைகளை வந்து ஓயவே ஓயாது. கடைசியில இவனை கொண்டு போய் நரகத்துல தள்ளுற வரைக்கும் இந்த உடல் ஆசைகளும் இச்சைகளும் குறையவே குறையாதுன்னு அப்ப தெய்வம் உத்தரவு பண்றாங்க. அப்ப அதுக்காக வந்து இந்த தூள தேகத்தை வந்து வெறுத்து விட முடியாது. ஏன்னா வந்து இவனுக்கு இந்த தூள தேகத்தை விட்டா வேற கதியும் இல்லை. ஏன்னா இந்த தூள தேகத்தை கொண்டுதான் அந்த மெய்யை அடைய முடியும். அப்ப அந்த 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 இவனுக்குள்ள இருக்கிற அந்த மகா பரிசுத்தமான அந்த சைவ திருமேனியை தேடி அடைஞ்சுக்கணும் அப்படின்னு தெய்வம் உத்தரவு பண்றாங்க. அப்ப அதைத்தான் வந்து நம்ம மெய்நிலை போதத்திலே வந்து சைவ திருமேனியின் லாசமதும் எங்கே, அப்ப அந்த சைவ திருமேனிய நம்ம தேடி அடைஞ்சுக்கணும் அப்படின்னு தெய்வம் வந்து அந்த இதுல நமக்கு மின்னி காட்டுறாங்க. அப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படின்னு அந்த கடைசி அந்த பகுதி, அதாவது அந்த குறள்ல வந்து கொல்லான் புலால் மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் அப்படின்னு இருக்கு. அப்ப அந்த கைகூப்பி தொழும் அப்படிங்கிறதுக்கு இவன் பண்ற அர்த்தத்தை பார்க்கும்போது இவனுடைய அறிவு குட்டை அறிவுன்னே முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு தெய்வம் சொல்றாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா இந்த ஆடு மாடுகளாகி அந்த அக்ரணி கூட்டத்துக்கு எந்த காலத்துல வந்து அவங்களுக்கு வந்து அந்த அக்னி கூட்டத்துக்கு கை கை அந்த தொழுருக்கான கையும் இல்லை, அதுக்கான அறிவும் இல்லை. அப்ப எந்த காலத்துல வந்து இது இவங்கதான் வந்து புலால் உண்றவர், இவர்தான் புலால் உண்ணாதவர்னு அதுக்கு தெரிய போகுது. இப்படி நேரான ஒரு கருத்தை அவன் சிந்தித்து பார்க்காம எதை எதையோ சிந்தித்து பார்க்கின்றானே, இவன் எப்போது மெய்யின்பால் திரும்ப போகின்றான் என்று எனக்கு விசனமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தெய்வம் வந்து அந்த திருவாக்கியத்தை நிறைவு பண்ணியிருப்பாங்க. சோ இப்படி அந்த நம்ம சைவம் அப்படின்னு நம்ம என்னைக்கு இந்த திருவாக்கியத்தை படிக்கும் போது எந்த இடத்துலயும் தெய்வம் வந்து நமக்கு இந்த சைவத்துக்கும் உணவுத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறது நமக்கு புரிய வருது. அப்படி இருக்கிற நேரத்துல இன்னொரு ஒரு திருவாக்கியம், அதாவது நம்ம வந்து அப்ப சைவ தெய்வம் வந்து நம்ம அசைவம் மாமிச உணவு தவிர்க்கணும்னு உத்தரவு பண்ணியிருக்காங்களே, அப்ப அது எதுக்கு அப்படிங்கிறதையும் நம்ம இந்த ஒரு திருவாக்கியத்தையும் படிச்சு அதை நம்ம சேர்த்து தெரிஞ்சுக்கணும். அதாவது வான்மதி குரல் திருவாக்கியம் எண் 130ல தெய்வம் என்ன உத்தரவு பண்ணியிருக்காங்கன்னா, அதை மட்டும் நான் வேகமா வாசிடுறேன். மனு உடலாகிய இது பச்சை மாமிச தேகம், இதையே நித்திய தேகமாக மாற்ற முடியாது. மண்ணுக்குள்ளே இதை போட்டு மிதித்தே நித்திய தேகமாக ஆக்க வேணும். இப்படியே இதுநாள் வரை நடந்து வந்தது. ஆனால் இப்போ இந்த எல்லையில் உனக்கு ஜீவன் முக்தியோடு தேக முக்தியும் அளக்கப் பெறுகிறது. அதற்கு தகுதியாக இந்த மெய்யில் நீ ஒட்டி இருக்க வேண்டும் அல்லவா? தேக முக்தியாகிய பரிசுபத்தை பெறுவதற்கு மாமிச உணவு ஆகவே ஆகாது. அப்ப இங்க தெய்வம் வந்து நமக்கு என்ன கொடுக்குறாங்கன்னா ஜீவன் முக்தியும் கொடுக்குறாங்க, தேக முக்தியும் கொடுக்குறாங்க. அப்ப அந்த தேக முக்தியை நம்ம வாங்குறதுக்கு நமக்கு இந்த மாமிச உணவு ஆகவே ஆகாதுங்கிறாங்க. அப்ப இந்த மனசுலயே வந்து அந்த மாமிச உணவு ஈனன்னு இருக்கு, அப்படி இருக்க ஏன் அந்த மாமிச உணவை நீங்க அருந்துறீங்க? இன்னும் எவனோ கிளப்ல விற்கிறான், வேற எங்க சாப்பிடுறது அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? என்ன ஜவாப் சொல்றீங்களா? யமன் வரும்போது ஜவாப் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு தெய்வம் கேக்குறாங்க. அப்ப இந்த யமன் அணுகா அரும்பெரும் செயலை நாவு ருசியாகி அற்ப இச்சைக்கு காவு கொடுப்பதா அப்படிங்கிறாங்க. இப்ப எல்லாரும் வந்து இந்த அசைவ உணவை வந்து என்ன ஒரு இதுக்காக எடுத்துக்கிறாங்க? நான் ஒரு அது பசியாரணுங்கிறதுனா வந்து அதுக்கு எந்த உணவுனாலும் அவங்க எடுத்துட்டு போயிடலாம். அப்ப ஆனா அவங்க அந்த ருசிக்காக தானே அந்த அசைவ உணவு விரும்புறாங்க. அப்ப அந்த அரும்பெரும் செயலை நாவு ருசியாகி அற்ப இச்சைக்கு நான் காவு கொடுப்பதா அப்படின்னு தெய்வம் கேக்குறாங்க. அப்ப தெய்வம் வந்து புலால் உண்பவன் மிலேச்சன், அப்படியான மிலேச்சனை இனி நாம் ஒதுக்கியேதான் வைப்போம். ஒரு பாடும் படாத உனக்கு இந்த தேக முக்தி வந்து வாய்க்கிறதே, அதற்கு உன் மனசே அசுத்தம் என்று சொல்லுகின்ற புலால் உணவை நீக்கி பரிசுத்தமாக இருக்கக்கூடாதா? ஏன்னா வந்து நம்ம இதுக்காக என்ன பாடுபட்டோம்? நான் தவமா செய்யறோம், ஒரு தவம் ஒரு பாடும் படாம தெய்வம் கொடுக்குறாங்க, அதுக்காக நீங்க வந்து இந்த பரிசுத்தமா இருக்கக்கூடாதான்னு தெய்வம் கேக்குறாங்க. இந்த மெய்யில் ஆகியும் மாமிசம் தின்னுகின்றவன் நரகளை தின்கின்ற மிலேச்சனே ஆவான் அப்படிங்கிறாங்க. அப்ப இன்னொரு ஒரு உடனே எல்லாருக்கும் ஒரு வந்துடும், சார் பலம் எப்படிங்க வரும், ஏன்னா மாமிச உணவு சாப்பிடலன்னா எனக்கு பலம் வராது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்ப தெய்வம் அதான் கேக்குறாங்க. அப்ப ஒரு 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 மாட்டு வண்டியில மாடுக்கு பதிலா ஒரு ஒரு சாண்டோ மாதிரி ஒரு ஆணை மாட்டி இழுக்க விட்டா இழுத்துருவானா, மாட்டு வண்டி இழுத்துருவானா அப்படின்னு தெய்வம் கேக்குறாங்க. ஏன்னா ஆடு மாடு வந்து என்ன திங்குது, செடி கொடிகளை தான் தின்னுகிட்டு இருக்கு. ஆனா அது வந்து மாட்டு வண்டி இழுக்கிற அளவுக்கு பலம் இருக்கு. இதே இன்னொரு ஒரு உதாரணம் கொடுக்குறாங்க, பன்றி. இந்த பன்றிகள்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு கொழுப்பு மயமா இருக்குமா, விஷம், பாம்பு கடிச்சா கூட விஷம் ஏறாதான். அப்ப அது சாப்பிடுறத இவன் பழம் வேணும்னா அதுக்காக அது சாப்பிட்டோமே அப்படின்னு தெய்வம் உதாரணம் கொடுக்குறாங்க. அப்ப தொடர்ந்து பாத்தீங்கன்னா யானை, இந்த ஜீவராசிகளே அதிகம் பலம் உடையது பாத்தீங்கன்னா யானை தான். அது என்ன மலைப்பாம்பியா ஒழுங்கிக்கிட்டு இருக்கு, அது அவ்வளவு பலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் தெய்வம் வந்து அப்ப இந்த சைவ உணவு வந்து நம்ம வந்து பலத்துக்காக நம்ம எடுத்து அசைவ உணவு வந்து பலத்துக்காக எடுக்கல அப்படிங்கிறத தெய்வம் வந்து நிரூபிக்கிறாங்க. தொடர்ந்து பாத்தீங்கன்னா அப்ப கடைசியா ஒரு உத்தரவு பண்ணி நிறைவு பண்றாங்க. யார் என்ன எப்படி சொல்லிக் கொண்டாலும் சரியே, மாமிசம் சாப்பிடோரை நாம் இனி இந்த சத்திய தேவ பிரம்ம குலத்தில் இருந்து ஒதுக்கி தள்ளியே வைப்போம், வைக்கின்றோம். இப்போதிலிருந்து வணக்கத்தின் போது மெய்வழி ஆண்டவர்கள் திருக்குலாம் என்பதற்கு நீங்கள் ஓங்க ஓங்கவே என்று கூறி வந்ததை இனி பரிசுத்தமாக ஓங்க ஓங்கவே என்று சொல்லி வணக்கத்தை முடிக்க வேணும். நம் தேவகுல மக்களுக்கிடையில் மாமிசம் சாப்பிடும் அசுத்தம் கூடவே கூடாது. மாமிசம் தொடாத பரிசுத்தம் ஓங்க ஓங்கவே என்று நம் பரிசுத்த குலாதிபர்களின் தனித்தந்தை சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள் அப்படின்னு நம்ம இந்த திருவாக்கியத்தை படிச்சு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இது அவங்க கூட இன்னைக்கு பகிர்ந்துக்கிறோம்னு நினைச்சேன். வஞ்சமில் புடி உடைத்தறி தேவன வாசமே வரும் தேசிகர் பெருமாசில் இளநில பூரண வண்ணம் மாசில் இளநில பூரண வண்ணம் மார்கநாதரின் வாக்கிது முற்றா மீனாமீன். அனைவருக்கும் நமஸ்காரம்.
சிறிது நேரம் இடைவேளை.